கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய ரெண்டாவது வாரம், அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் கடகராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி, உடலஸ்தானாதிபதி. வேறு யாருக்குமே இந்த பிராப்தம் கிடையாது. இந்த ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியாக சூரிய பகவான் வரக்கூடிய ஒரே ஒரு பாவகம் கடகராசி தானுங்க. குடும்பஸ்தானாதிபதியதே சு நமக்கு படிப்பு ஸ்தானாதிபதியாக அவரே. அப்போ அந்த ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி நான்காவது பாவகத்தில் சுபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதாக இருந்தாலும் அவர் நீச்ச நிலையில் இருக்கிறார். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் பக்கம் நமக்கு அந்த சூரிய பகவான் வந்து நீச்சத்தில் இருக்கிறார். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் ஒரு மிஷின் வாழ்க்கை வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். அப்போ நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். நான் பலன் சொல்கிறது நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை. நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல சாமி, கெட்டது நடக்காமல் இருந்தால் சந்தோஷம். அந்த மனநிலைக்கு ஏற்கனவே நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே குரு பகவான் ஜென்மத்தில் வந்துட்டார், தனஸ்தானாதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டார். இதெல்லாமே வந்து ஒரு சில விதமான பாதகமான ஒரு தருணம். எண்ணம் சிந்தனை தயவு செய்து தெளிவாக இருக்கட்டும். ஒரு செயல் செய்யும் பொழுது ஒரு முறைக்கு நாலு முறை இல்லை பத்து முறை யோசனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில் மேலுக்கு வந்துட மாட்டோமான்ற ஆதங்கத்தில் தான் இந்த கடகராசியில் பிறந்தவங்க இருப்பீங்க. அடுத்தவங்களை அபகரித்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணி அடுத்தவங்களை கெடுத்துனா மேலே வரணுன்ற எண்ணம் உசுரே போனாலும் கடகராசியில் உள்ளவங்களுக்கு வராது. இந்த ஒரு வாரம் அப்படின்றது ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்க வச்சிரும். கமிட் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப சிரமமாகி போயிடும். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் படித்த படிப்பு வந்து ஒரு மூணு டிகிரி நாலு டிகிரி படிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய படித்த படிப்புக்கு உண்டான சம்பாதனை ரெண்டு லட்சம் ரூபாய் வரணும். ரொம்ப வறுமையாக இருக்குது. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு வாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அங்கிட்டே உட்காந்துருப்பீங்களே தவிர அடுத்த லெவலுக்கு போக முடியாது. முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இருக்கிறது கா கிணறு. இந்த ஒரு வாரம் இந்த ஒரு வாரம் மட்டும் தயவு செய்து ஒரு முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுங்க.
நிச்சயமாக சொல்கிறேனுங்க, மனசார இந்த வார்த்தை சொல்கிறேன். இந்த ஒரு வாரத்துக்குள்ளார ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன்டா எடுத்தோம், எதுக்கடா எடுத்தோன்ற அளவுக்கு ஆகி போயிடும். ஒரு வீடு வாசல் விற்கணுன்ற எண்ணம் இருக்குது, இல்லை இடம் விற்கணும்னு எண்ணம் இருக்குது, நம்மளுடைய பஞ்சம் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, தொல்லை அதிகமாக இருக்குது, வறுமை அதிகமாக இருக்குது, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். இது கொடுத்துட்டிங்கன்னா, இந்த ஒரு வாரத்தில் கொடுத்துட்டிங்கன்னா பத்து நாளில் நீங்கள் கொடுத்த சொத்து ரெண்டு மடங்கு ரேட்டுக்கு போகும். பத்து லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா, அதே சொத்து இருபது லட்ச ரூபாய்க்கு போகும். இப்போ இருக்கிற வேதனையை விட ஐம்பது மடங்கு வேதனை அதிகமாக இருக்கும். இந்த ஒரு வாரத்தில் தலை போகிறது ஒன்றும் கிடையாது, ஏன்னா உசுரா போயிட்டு போகுது. இந்த ஒரு வாரம் முக்கியமான முடிவுகள் தயவு செய்து தள்ளி போடுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பணம் கட்டுறேன், இந்த ஒரு வாரம் தள்ளி போடுங்க. சாமி நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா முடிவுகளும் தள்ளி போடணுமா? ஏங்க அவசரம்னு ஒன்று இருக்குதுங்க, அதாவது அத்தியாவசியம்னு ஒன்று இருக்குது, அனாவசியம்னு ஒன்று இருக்குது. அத்தியாவசியம் உடம்புக்கு வந்து ஒரு தொந்தரவு, அதனால் ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்குது, ஜோசிகாரை சொல்லி விட்டாரேன்ட்டு ஒரு வாரம் கழிச்சு பண்ணுறது தப்பு, முட்டாள்தனம் சத்தியமாக. அத்தியாவசியம் என்னவோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க, வேறு வழி இல்லை. அனாவசியமாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா, இல்லை நம்மளால் சமாளிக்க முடியும்னா அந்த விஷயத்தை தான் நான் தள்ளி போட சொல்கிறேன். எல்லாமே நான் தள்ளி போட சொல்லலைங்க. விரயம் பண்ணணுமா, இந்த நேரத்தில் விரயம் பண்ணுறது நல்லது தான். ஆனாலும் கொஞ்சம் இந்த ஒரு வாரம் தாண்டினீங்கன்னா ஒரு நல்ல எண்ணம் சிந்தனை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் பல விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சரியா? தயவு செய்து இந்த ஒரு தருணத்தை பார்த்துக்கோங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை வெளி மாநிலங்களில் லாட்ரி வாங்கலாமா, வெளிநாடுகளில் வந்து நம்பர் எடுக்கலாமா, இந்த ஒரு வாரம் தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்க. இப்போ குடுக்கல் வாங்கல உங்கள் பிஸ்னஸாக இருக்கும், அதாவது நான் ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் ஏதாவது ஒரு வகையில் காசு நான் கொடுக்குற வேலை கூட இந்த நேரத்தில் வேண்டாம். யாருக்காவது ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், ஒரு ரெண்டு வட்டிக்கு வரும், இல்லை மூணு வட்டிக்கு வரும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் வேண்டாம். தயவு செய்து இந்த ஒரு வாரம் பொறுமையாக சூதானமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி நான் ஒரு வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், ஆல்ரெடி ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறேன், இல்லை ஒரு ஒரு துணி கடை வச்சுருக்கிறேன், ஏதோ ஒரு சுய தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நஷ்டமாக இருக்குது, அந்த வேலையை இன்னைக்கு எடுத்து விடலாமா அப்படின்ற எண்ணம் வரதில் ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எடுக்க வேண்டாம். ஒரு கால் அதே தொழில் கூட நவம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். சரியா? உதவி செய்கிறது மனுஷனுடைய மிகப்பெரிய நல்ல குணம். இந்த நேரத்தில் உங்களுடைய உதவி அதுவே வந்து ஊதிரியமாயிடும். அதனால் பத்து ரூபாய் கேட்டால் கொடுக்கலாம், ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணி கேட்குறதுக்கு முன்னாடி நான் இருக்கேன்னு போய் முன்னாடி நிற்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளாரையும் இந்த தருணத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பலவீனமாக இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்திவிடும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வாரமானது சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை, பாதகமான பலனை கொடுக்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்குது. சரியா? நம்ம வந்து முள்ளு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு சூழலும் முள்ளு மேலே நிற்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, இல்லை நேற்று முந்தா நேற்று இருந்த மனநிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும். விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காலையில் எடுக்கிற முடிவு சாயந்தரம் இருக்காது, சாயந்தரம் எடுக்கிற முடிவு காலையில் இருக்காது. எப்போவுமே இந்த வயசு வரைக்கும் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பரிச்சயம் உங்களுக்கு இல்லவே இல்லை, இப்படி இருந்ததும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழல் இந்த வாரத்தில் ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், பொறுமையாக இருங்கட்டு. மற்றபடி இந்த பதிவு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்ததா இல்லையான்றது எனக்கு தெரியல. இருந்திருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. அதுபோக ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் கால பலனை வந்து ஒரு சாதக புத்தகத்தில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. முழுமையான தசாபுத்தி பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இது வியாபார ரீதியால் நான் பண்ணலை. வியாபார ரீதியாக நான் பண்ணணும்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த விஷயத்துக்கு ஈடு ஆகாது. முழுக்க முழுக்க சர்வீஸ் மைண்டில் தான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.